சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் ஞானசேகரன் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டார். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு ஞானசேகரனுக்கு எதிராக சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் மார்ச் மாதம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்நிலையில் தனக்கு எதிராக கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தவறானது என்றும் ஆதாரங்கள் இல்லாமல் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை போலீசார் கூறியுள்ளதால் வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்றும் ஞானசேகரன் தரப்பில் தாக்கல் செய்த மனுவை மகளிர் நீதிமன்றம் மார்ச் மாதம் தள்ளுபடி செய்தது. சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டதால் இந்த வழக்கு சென்னை போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி முன் விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் இருபத்தி ஒன்பது சாட்சிகளும் நூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்களும் தாக்கல் செய்யப்பட்டன. குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டுள்ளன என்றும் அறிவியல் ரீதியான ஆதாரங்கள் உள்ளது என்றும் போலீசார் தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து வழக்கின் மே தேதி இருபத்தி எட்டாம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்தார். இந்நிலையில் சென்னை போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி விழுப்புரம் குடும்ப நல நீதிமன்ற நீதிபதியாக மாற்றம் செய்யப்பட்ட உத்தரவு நிறுத்தி வைக்கப்பட்டு சென்னை போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி நீதிபதியாக பொறுப்பேற்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கை விசாரித்து வந்த இவர் அதன் தீர்ப்பு மே இருபத்தி எட்டாம் தேதி கொடுத்த பின்பே புதிய பணியிடத்தில் பொறுப்பேற்கிறார்.